வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GAIL. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க டிவிடெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட போன வருஷம் மாத்திரமே 7 ரூபா கிட்ட கொடுத்துருக்குறாங்க. 7 ரூபா 50 பைசா போன தடவைக்கு மாத்திரம், போன வருஷம் மாத்திரமே கொடுத்துருக்குறாங்க. இவங்க இன்ட்ரீம் டிவிடெண்ட் வந்து பிப்ரவரி மாதம் கொடுக்குறாங்க. இந்த தடவையும் இன்ட்ரீம் டிவிடெண்ட் பிப்ரவரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 31ஆம் தேதி ரிசல்ட் டேட் கொடுத்துருக்குறான். அதுக்கப்புறம் 2024ல் 5 ரூபா 50 பைசா தான் கொடுத்துருக்குறேன். 2023ல் 4 ரூபா இப்படி வந்திருக்கு. ஸோ இப்போ ஓரளவுக்கு டிவிடெண்ட்டு முன்ன பின்ன கொடுத்துக்கிட்டே வரான்ல, நல்லா கொடுத்துட்டே வரான்ல. பார்ப்போம் இவன் எப்படி பண்ண போகிறான்னு பார்ப்போம். இந்த வருஷத்துக்கு எப்படி பண்ணுறாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 206ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 160 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் ஆகுது. ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகுது. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் இங்கே நம்ம வந்து பெக்டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெகட்டிவாக இருக்கு. பிக்கி ரேங்கிங்கும் நெகட்டிவாக இருக்கு. ஸோ இப்போ இது நெகட்டிவாக இருக்கு அப்படின்னு சொன்னால் இது வந்து இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் நமக்கு வந்து கொஞ்சம் க்ரோத் ஆஸ்பெக்டில் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவேஷனை நம்ம கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக பார்க்கணும். ஸோ இப்போ அதனால எய்தர் இது வந்து கரெக்ஷனில் வரலாம், அப்படி இல்லைன்னா சைடு வேஸ்லேயே போய் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும், க்ரோத் வர்ற வரைக்கும் சைடு வேஸ்லேயே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY ஓட லாஸ்ட் இயர் 2025ல 17% மைனஸில் கொடுத்துருக்குறேன், நெகட்டிவாக கொடுத்துருக்குறான். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.29, high வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட்டுங்கிறது பார்ப்போம். நம்ம ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2026க்கு ஃப்ளாட்டாக தான் இருக்குது. 2027க்கு ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 26.3% குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்படி குறைஞ்சதுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
எந்த Q2 வரைக்கும் தான் ரிசல்ட் வந்திருக்கு, Q3க்கான ரிசல்ட் வரல. நம்ம 2026க்கான அனாலிசிஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்குவோம். 2025ல ஹை லோ எப்படி செட் பண்ணியிருக்கிறான்னு. 2025ல ஜூன் மாதம் ஹை செட் பண்ணியிருக்கிறான் 203 அப்படிங்கிற லெவலுக்கு. அதே மாதிரி 2025 மார்ச்சில் வந்து லோ செட் பண்ணியிருக்கிறான் 151. அதே மாதிரியே இந்த தடவையும் மார்ச்சில் லோ செட் பண்ணான்னா நமக்கு வந்து அடுத்த இது எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். 2026ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நம்மளுடைய கால்குலேஷனை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸோடைய ரேஞ்சஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட் 174. இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். அதனால S1 வந்து 145லேருந்து 156, S2 121லேருந்து 130, S3 92லேருந்து 103. Suppose அவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டு பிரேக் பாயிண்டான 174 உடச்சு மேலே புல்லிஷ் ட்ரெண்ட் வந்தான்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு R1 188லேருந்து 197, R2 215லேருந்து 226, R3 240லேருந்து 249. சரி, இப்போ நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். Growth aspect 2026 கம்மியாக இருக்குது, 2027ல் 10% கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க எக்ஸ்பர்ட்ஸ், ஃபோர்காஸ்ட் அனாலிசிஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது அப்படியே நடக்குது அப்படின்னு சொன்னாக்க என்னன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து என்ன பண்ண வந்து நமக்கு பிகி ரேங்கிங் பெக்டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா க்ரோத் ஆஸ்பெக்டில் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. அந்த மாதிரியான சூழலில் ரெண்டு ஆஸ்பெக்ட், ஒன் இவன் வந்து பிஇ அண்ட் பிபி நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறான். அதனால கரெக்ஷன் வராமல் சைட்வேஸ்குள்ளேயே போகலாம். எப்படி சைட்வேஸ்குள்ளே போகலாம்? S1 to BP இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க நிறைய அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு S2 வரைக்கும் வரலாம். S2ஓ S3ஓ இவங்க எவ்வளோ தூரத்துக்கு அடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால் S3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்க எவ்வளோ தூரத்துக்கு க்ரோத் ஆகுதோ பிஸ்னஸ்க்கு அதுக்கு வரும். திடீர்னு நல்லா க்ரோத் பூஸ்டப் ஆச்சு அப்படின்னு சொன்னால் புல்லிஷ் ட்ரெண்டு கூட போகலாம். எந்த சைடு எப்படி வேணாலும் அவங்க வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத், பிஸ்னஸ் க்ரோத் எப்படி வருது, இபிஎஸ் உடைய க்ரோத் எப்படி வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து சைடு வேஸாக கரெக்ஷனாக இல்லாட்டி புல்லிஷாக அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ எந்த டைரெக்ஷன் வந்தாலும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு நம்ம கால்குலேஷனில் வந்துருக்கக்கூடிய ப்ரைஸில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.